வணக்கம் கேலக்ஸி நேயர்களுக்கு, நான் உங்கள் சதகத்துல்லா. மீண்டும் கற்க கசடற நிகழ்ச்சியின் மூலமாக. ஆக்சுவலாக துபாயில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு 7 வருடங்களுக்கு முன்னாடி என்னுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு நெகிழ்ச்சியான சம்பவத்தை பற்றி தான் நான் சொல்லணும்னு விருப்பப்படுறேன். எங்கள் யூனிவர்சிட்டியோடைய கிராஜுவேஷன் டேயில் நாங்கள் எல்லோரும் இருந்துட்டு இருந்தோம். ஒருத்தர் மட்டும் என்ன செஞ்சார்னா, அந்த கிராஜுவேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த கிராஜுவேஷன் கவனோட வந்தார். வந்து தலையில் வந்து முத்தம் கொடுத்துட்டு, டாக்டர் நான் உங்களோட ஸ்டூடெண்ட்டு, இன்னைக்கு கிராஜுவேட் ஆகிட்டேன், ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு போனார். இது வந்து எனக்கு வந்து ஒரு மிகப்பெரிய சர்ப்ரைஸ் அந்த நேரத்தில். ஏன்னா உங்களுக்கு தெரியும், ஜிசிசியில் வந்து ஒரு தலையில் வந்து முத்தம் கொடுக்குறது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கண்ணியமான செயலாக தான் அங்கே வந்து பார்க்கப்படுகிறது. அந்த கண்ணியம் வந்து அத்தனை பேர் மத்தியில் எனக்கு கிடைச்சிது. அவர் வந்து எனக்கு மட்டும் கிஸ் பண்ணிட்டு போனார். மிகப்பெரிய நிகழ்ச்சி. பட் என்னால் அந்த ஸ்டூடெண்ட்டை வந்து ரெகக்னைஸ் பண்ண முடியலை. எப்போ படித்தார் என்ன ஏதுங்கிறது மறந்து போச்சு. அப்போ டாக்டர் நான் உங்களை ஆஃபீஸில் வந்து மீட் பண்ணுறேன், சேம்பரில் வந்து பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். சரின்னு முடிஞ்சாச்சு. ஸோ அடுத்து அந்த ஃபங்க்ஷன்லாம் முடிச்சுட்டு நாங்கள் யூனிவர்சிட்டியில் என்னுடைய சேம்பரில் இருக்கும்போது அவர் வந்து அவர் கூட இன்னொருத்தரை கூட்டிகிட்டு வந்தார். கூட்டிகிட்டு வந்துட்டு, டாக்டர் என்ன தெரியுதா உங்களுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டார். இல்லை, எனக்கு அடையாளம் தெரியலை, என்னால் ரெகக்னைஸ் பண்ண முடியலை அப்படிங்கும்போது அவங்க கூட வந்து ஒரு பெண்மணியை அறிமுகப்படுத்தி, இவங்களை தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்டார். அப்போ அவங்கள எனக்கு நல்லா தெரியும், ஏன்னா அவங்க என்னுடைய ஸ்டூடெண்ட், ரிசர்ச் மெத்தடாலஜி படித்தாங்க. ஆமாம், எனக்கு நல்லா தெரியுமே இவங்களை அப்படின்னு சொல்லும்போது, நான் வந்து இவங்களுடைய ஹஸ்பண்டு அப்படின்னு சொல்லி தன்னை அறிமுகப்படுத்திக்கிட்டார். அறிமுகப்படுத்திட்டு அவர் சொன்ன சம்பவம் என்னென்னா, அந்த ரிசர்ச் மெத்தடாலஜி கோர்ஸ் படிக்கும்போது ஒரு ஹெல்ப் உங்கள்கிட்ட கேட்டாங்க. இந்த ஹெல்ப் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால், she told I will kiss on your head doctor அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதைத்தான் டாக்டர் அவங்கள சார்பாக நான் வந்து இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியில் செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிஃப்டெல்லாம் கொடுத்தார். எனக்கு வந்து கிட்டத்தட்ட I am speechless, எனக்கு வார்த்தைகளே வரல, என்னடா இது அப்படின்னு சொல்லி அந்த சம்பவத்தை யோசிச்சு பார்க்கும்போது என்னென்னா, அது ஒரு 15 வீக் 15 வீக்ஸ் கோர்ஸ். அதில் வந்து ஒரு 6th வீக்கில் வந்து ஒரு சின்ன லேக் அவங்களுக்கு ஏற்பட்டுச்சு அந்த பெண்மணிக்கு. ஸோ அவங்க வந்து ஒரு ரிக்வஸ்ட் பண்ணாங்க. அந்த ரிக்வஸ்ட்டை நாம் செஞ்சு கொடுத்தோம், ஒரு ஹெல்ப் பண்ணோம். ஒரு ஃபேக்கல்ட்டியாக ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு நாம் என்ன ஹெல்ப் பண்ணுறோமோ அந்த ஹெல்ப்பை பண்ணி கொடுத்தோம். அப்படி பண்ணும்போது தான் அவங்க சொன்னாங்க, doctor I will kiss on your head if it is successful அப்படின்னாங்க. அது சக்ஸஸ்ஃபுல் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அது 7வது வாரம் 8வது வாரம் நடந்துச்சு. அதுக்கப்புறம் 7 வாரம் கிளாஸ் அட்டன் பண்ணாங்க, முடிச்சுட்டு போயிட்டாங்க. அப்போ அவங்க யார் அப்படின்னு சொல்லி நீங்கள் யார் என்னன்னு கேட்கும்போது சொன்னாங்க, doctor I am from royal family அப்படின்னு மட்டும் சொல்லிட்டு விட்டுட்டாங்க. ஸோ அவங்க யார் என்ன ஏது அப்படிங்கிற முழு தகவல் எனக்கு தெரியாது. அப்போ நான் இங்கே ஹெட்டுகிட்ட கேட்கும் போது தான் சொன்னாங்க, ஆமாம் she is from royal family, அவங்களோட ஹஸ்பண்ட் வந்து ராயல் ஃபேமிலி, அவங்க ராயல் ஃபேமிலிக்கு வாக்கப்பட்டிருக்காங்க. இன்னும் சொல்ல போனால் யூனிவர்சிட்டி ஓனருடைய மிக குடும்பத்தில் உள்ளவங்க.
இந்த சம்பவத்தில் என்ன அப்படின்னா, நான் செஞ்சது ஒரு மிகச்சிறிய உதவி. ஒரு ஃபேக்கல்ட்டியாக ஒரு ஸ்டூடெண்ட் கேட்ட ஒரு ரிக்வஸ்ட்டை நாம் பண்ணி கொடுக்குறோம், அவ்வளோதான். அதுக்கு பிரதிபலனாக அவங்கள்ட்ட நம்ம எதையும் எதிர்பார்க்க போகிறதே இல்லை. ஆனால் அவங்க ஒரு வார்த்தை மட்டும் சொன்னாங்க, நீங்கள் உதவி செஞ்சீங்கன்னா நான் உங்களுக்கு நன்றி செலுத்துவேன், அது அந்த நாட்டு முறைப்படி செய்வேன்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் 7 வாரம் கிளாஸ் அட்டன் பண்ணாங்க. அந்த உதவி சக்ஸஸ்ஃபுல் ஆயிடுச்சு. பட் அவங்க அதையும் கண்டுக்கல, நம்மளும் அதை மறந்துட்டோம். அதுக்கடுத்து 1 இயர் முடிஞ்சாச்சு. முடிஞ்சதுக்கு பிறகு அந்த கிராஜுவேஷன் டேல அவங்க கணவர் வந்து அவங்க சார்பாக அந்த விஷயத்தை செஞ்சுட்டு எனக்கு ஒரு சின்ன கிஃப்ட்டும் கொடுத்துட்டு போனாங்க. இது எதை ஞாபகப்படுது அப்படின்னு சொன்னா, ஒரு சின்ன நன்றி செலுத்த வேண்டியதை அவங்க பத்திரமா ஞாபகம் வச்சுட்டு இருந்து அதை வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு மிகப்பெரிய சந்தர்ப்பத்தில் நம்மளை வந்து ஒரு ஆச்சரியப்படுத்தக்கூடிய வகையில, மிகப்பெரிய புலங்காகிதம் அடையக்கூடிய வகையில அவங்க திருப்பி செலுத்தின விதம். அவங்க சாதாரணமாக ஒரு thanks சொல்லியிருந்தாலே முடிஞ்சிருக்கும். அதுக்கடுத்து 7 வாரம் கிளாஸ் அட்டன் பண்ணியிருந்தாங்க, எப்போ வேணாலும் சொல்லியிருந்திருக்கலாம். இல்லை அவரோட ஹஸ்பண்ட் வேற ஏதோ ஒரு நாள் அதை செய்திருக்கலாம். அதுக்கு பிறகு ஒரு வாரம் அவங்க மறந்திருந்தாலும் எனக்கே மறந்து போச்சு அந்த சம்பவம். ஆனாலும் அவங்க ஞாபகம் வச்சு அந்த சம்பவத்தை வந்து திரும்ப செலுத்துறாங்க. இதில் 2-3 விஷயங்கள் நான் கவனிச்சேன். அவங்க கிளாஸ் அட்டன் பண்ண காலத்துலையும் சரி, ரொம்ப சின்சியர் ஸ்டூடெண்ட். 15 வாரத்தில் ஒரே ஒரு வாரம் தான் ஆப்ஷன். 14 வீக்ஸ் கிளாஸ் அட்டன் பண்ணாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக அட்டன் பண்ணாங்க. அவங்க ராயல் ஃபேமிலியில் இருக்கிறாங்க அப்படிங்கிறத அவங்களுடைய எந்த சந்தர்ப்பத்தில் எந்த இடத்துலையுமே காட்டிக்கல. நான் உட்பட, நான் ஒரு சாதாரண எம்ப்ளாயி, அவங்க காட்டிக்கவே இல்லை. ஸோ அவங்க மக்களோடு மக்களாக இருந்தாங்க. ஸ்டூடெண்ட்டாக கிளாஸ் அட்டன் பண்ணாங்க, ப்ராஜெக்ட் சப்மிட் பண்ணாங்க, வைவா அட்டன் பண்ணாங்க, கிராஜுவேட் ஆகிட்டாங்க, நல்ல கிரேடில் போனாங்க. ஆனாலும் அவர்களிடத்துல நான் சந்தித்த ஒரு விஷயம் என்னன்னா, அந்த நன்றி மறவாமை. ரொம்ப சிம்பிளா சொன்னா, மேன்மக்கள் அப்படிங்கக்கூடிய அந்த ஒரு வார்த்தைக்குரிய டெஃபினிஷனை எனக்கு கற்றுக் கொடுத்தது அந்த ஒரு நிகழ்ச்சியும் அந்த ஒரு பெண்மணியும் தான். ஸோ அவங்க ஒரு சாதாரணமான விஷயத்தை எந்த அளவுக்கு அவங்க கேரி பண்ணாங்க, அவங்களுடைய பிஹேவியர் என்னுடைய கிளாஸ் ரூம்ல எப்படி இருந்துச்சு, அவங்க யூனிவர்சிட்டியில எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற ஒவ்வொரு சந்தர்ப்பத்தையும் பார்க்கும்போது இந்த மேன்மக்கள் மேன்மக்களே அப்படிங்கக்கூடிய விஷயத்த எனக்கு ஒரு பாடமாக கற்றுக் கொடுத்தது இந்த ஒரு நிகழ்ச்சி தான். ஏன் நான் அதை சொல்ல விருப்பப்பட்டேன் அப்படின்னு சொன்னா, ஒரு ஆசிரியருக்கு எப்பவுமே வந்து ஒவ்வொரு சமயத்துலையும் நாங்கள் பல பேரை பார்த்துட்டு இருப்போம், அடுத்தடுத்து மறந்து போயிடுவோம், எதையுமே ஞாபகம் வச்சுக்க மாட்டோம். என்னைக்காவது ஒரு நாள் யாராவது ஒரு ஸ்டூடெண்ட் இந்த மாதிரி வந்து ஞாபகம் வச்சிருந்து எங்களை அழைக்கும் போது அது வந்து ஒரு மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும். ஆனால் இந்த நிகழ்ச்சி வந்து எனக்கு வந்து மிகப்பெரிய ஆச்சரியத்தை கொடுத்தது. ஏன்னா அவங்களுடைய ஸ்டேட்டஸ் எங்கேயோ இருக்கு, மலை, நம்ம மடு. பட் அவங்க அதை ஞாபகம் வைத்திருந்து அதை சரியான சந்தர்ப்பத்தில் திருப்பி செலுத்தின விதம்ங்கிறது நிச்சயமா எனக்கு இன்னைக்கு வரைக்கும் அதை எப்படி நான் வெளிப்படுத்துறது, அதை எந்த வார்த்தைகள் மூலமாக வெளிப்படுத்துறதுன்னு கூட எனக்கு தெரியல. அந்த அளவுக்கு நான் வந்து டோட்டலாக வந்து ஸ்பீச்லெஸ். எனக்கு இந்த விஷயம் கற்றுக் கொடுத்தது என்ன, அந்த மேன்மக்கள், அந்த மேன்மக்களுடைய பண்பு எந்த அளவுக்கு உயர்ந்ததாக இருக்கும் அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயத்தை எனக்கு கற்றுக் கொடுத்ததாகத்தான் நான் இந்த சம்பவத்தை பார்க்கிறேன். மீண்டும் சந்திப்போம் இன்னொரு நிகழ்ச்சியில். நன்றி, வணக்கம்.